அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரியங்கா விஜய். காதல் ரதியே அத்தியாயம் 5. மல்லிகையின் வாசமும் ஊதுபத்தியின் நறுமணமும் அறையெங்கும் வியாபித்திருக்க, அறையில் இருந்த கட்டில் மல்லிகை மற்றும் ரோஜா பூக்களால் அலங்கரிக்கப்பட்டு அன்று மணமான ஜோடிகளுக்கு புது வாழ்வினை தொடங்க அழைப்பு விடுத்து கொண்டிருந்தது. ஆனால் அந்த அழைப்பு புரிந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளும் மனநிலைதான் இல்லாமல் ஜன்னல் வழியே வெளியே நிலவை பார்த்து கொண்டிருந்தான் சக்தி. அவன் முகத்தில் ஒரு பக்கம் எல் போட்டால் வெடித்துவிடும் கோபமும் மறுபக்கம் பதட்டமும் குடிகொண்டிருந்தது. அலங்கார கட்டிலை பார்த்து இது வேறையா என்று சலித்து ஜன்னலை வெறித்தவனுக்கு சற்று முன் மாமனார் ராஜனிடம் நடந்த உரையாடலை நினைத்தபடி இருவித உணர்வு போராட்டத்தில் இருந்தான். என்னுடைய மனநிலையை எப்படி சொல்வது, ரேவதி எப்படி எடுத்துக்கொள்வாளோ என்றெல்லாம் பலவிதமாக சிந்தித்து சொல்ல வேண்டிய விவரங்களை வரிசைப்படுத்தி கொண்டு மனதில் ஒத்திகை பார்த்தான் சக்தி. ஒத்திகை பார்த்து கொண்டிருந்த சில நிமிடங்களில் ரேவதி அறைக்குள் வந்து விட்டாள். உணர்ச்சியற்ற முகத்துடன் கட்டிலின் அருகில் வந்து மனைவியை ஏறிட்டவனுக்கு ரேவதியின் குனிந்த முகம்தான் தென்பட்டது. மணப்பெண்ணின் நாணத்தையும் தாண்டி ரேவதியின் முகம் வெளுத்திருப்பதை சக்தியால் உணர முடிந்தது. ரேவதி வந்து சக்தியின் காலில் விழவும் ஆராய்ச்சிக்கு முற்றுப்புள்ளி வைத்தவன் வேகமாக சற்று தள்ளி நின்று எழுந்திரு ரேவதி என்று மெல்லிய குரலில் சொன்னான். அவன் சொன்னதை செய்தவள் தலையை குனிந்தபடியே நிற்கவும் கட்டிலை காட்டி உட்காரு, உன்னிடம் கொஞ்சம் பேச வேண்டும் என்று அமைதியான குரலில் தெரிவித்தான். எந்த மறுப்பும் சொல்லாமல் சக்தி சொன்னதை செய்தாள் ரேவதி. சக்திக்கு எப்படி பேச்சை தொடங்குவது என்று புரியவில்லை. ஏதோ ஒரு இனம் புரியா தயக்கம் அவன் நாவை கட்டி போட்டது. இதென்ன நேரம் கெட்ட நேரத்தில் இப்படி படுத்துது? டேய் தயங்காதே, சொல்லி தொலடா என்று மனதில் உந்துதல் ஏற்பட சுற்றி வளைத்து பேச ஆரம்பித்தான் சக்தி. உனக்கு என்ன பிடிக்கும் ரேவதி? ஒரு நிமிடம் பதில் தெரியாமல் விழித்தவள் எனக்கு ஆச்சியை பிடிக்கும் மாமா என்று சொன்னதும் காமெடி எதுவும் செய்கிறாளா என்பது போல் ரேவதியை உற்று நோக்கினான். ஆனால் அவனது கூர் பார்வையில் இயல்பான நாணம் ஒட்டிக்கொள்ள லேசான புன்னகையுடன் தலை குனிந்தாள் ரேவதி. அவளது பதிலை மீண்டும் ஒரு முறை நினைவுபடுத்தி பார்த்தவன், என்ன சொன்னாய், திருப்பி சொல் என்று அவசரமாக கேட்டான். அவனது கேள்வியில் சில நொடிகள் தப்பாக எதுவும் சொல்லிவிட்டோமா என்பது போல் யோசித்த ரேவதி தனது பதிலை மீண்டும் சொன்னாள். மாமா என்று என்னைத்தான் கூப்பிட்டாயா? ஆமாம் என்பது போல் தலையை ஆட்ட சக்திக்கு உண்மையிலேயே தலையை சுவற்றில் முட்டிக்கொள்ள வேண்டும் போல்தான் முதலில் இருந்தது. ஆனால் மாமா என்பதை மீண்டும் மீண்டும் நினைத்து பார்த்தவனுக்கு சிரிப்பு வந்தது.
ரேவதி, நான் உன்னை மாமி அத்தை என்றா சொல்கிறேன்? பெயர் சொல்லிதானே சொல்கிறேன். ஒருவரை அழைக்கத்தானே பெயர் என்று இருக்கிறது. என்னை சக்தி என்றே கூப்பிடு. என்னை மாமா என்று அழைத்தால் அப்பாவை என்ன என்று அழைப்பாய்? அப்பா என்று கூப்பிட சொல்லி சுசிலா அம்மா சொன்னார்கள். வார்த்தைகள் ரேவதியிடமிருந்து அளந்து வைத்த மாதிரிதான் வந்தது. சரி, யாரை வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் கூப்பிடு. ஆனால் என்னை மாமா என்றெல்லாம் கூப்பிட வேண்டாம். சரி மாமா என்று சொல்லிவிட்டு லேசாக கடித்து கொண்டு தப்பு செய்த குழந்தை போன்ற பாவனையில் சக்தியை ஏறிட்டாள். சக்தியின் முகத்தில் புன்னகை தெரியவே ரேவதிக்கு உதட்டோரத்தில் புன்னகை எட்டி பார்த்தது. அவளது புன்னகை சக்தியை மெய்மறந்து ரசிக்க வைத்தது. சிறிது நேரம் மெய்மறந்தவன் தனது மனநிலையும் மறந்து, உனக்கு என்னை பிடிச்சிருக்கா ரேவதி என்று கேட்டான். ஆனால் அந்த கேள்வி கேட்டதற்கு பிறகு தனது முட்டாள்தனத்தை நினைத்து மானசீகமாக மனதில் கொட்டு வைத்துக் கொண்டான் சக்தி. எதுவும் சொல்ல தோன்றாமல் ம் என்று சொல்லி வைத்தாள் ரேவதி. ரொம்பவே வெட்கம்தான் என்று மனதில் நினைத்தபடி, ரேவதி, உண்மையை சொன்னால் நான் இந்த திருமணத்தை எதிர்பார்க்கவே இல்லை. என்னுடைய அப்பாவே முடிவு பண்ணி நிச்சயதார்த்தத்திற்கு முன்னாடி தகவல் மட்டும் சொன்னார். அப்படி நிலையில் என்னால் எப்படி திருமணத்தை நார்மலாக ஏற்றுக்கொள்ள முடியும்? இந்த விஷயங்களை ஏற்றுக்கொள்ள எனக்கு கொஞ்சம் அவகாசம் கொடு ரேவதி. நிறைய கனவுகளுடன் திருமணத்தை நீ எதிர்பார்த்திருக்கலாம். ஆனால் மனக்கசப்புடன் நமது வாழ்க்கையை தொடங்க முடியுமா ரேவதி? உனக்கு நான் சொல்வதில் உடன்பாடு இல்லை என்றால் என முடிக்காமல் கேள்வியுடன் நிறுத்தி ரேவதியின் பதிலுக்காக காத்திருந்தான் சக்தி. உங்கள் இஷ்டம் என்று குனிந்த தலை நிமிராமலேயே ரேவதி முடிக்கவும் சக்திக்கு மகாராணியிடம் எவ்வளவு எடுத்து சொல்கிறோம், ஆனால் உங்கள் இஷ்டம் என்று வெட்டுவது போல் பதில் சொல்கிறாளே என்று கோபம் லேசாக எட்டி பார்த்தது. நாளைக்கு வீட்டில் யாராவது கேட்டால் என்று மீண்டும் கேள்வியுடன் நிறுத்தினான். தனது தாயை பற்றி நன்கு தெரிந்ததால் தான் சக்திக்கு இந்த கேள்வியே பிறந்தது. சக்தியின் கேள்விக்கு வார்த்தையில் பதில் சொல்லாமல் முகத்தை மட்டும் நிமிர்ந்து பார்த்தாள் ரேவதி. அவளது உணர்ச்சியற்ற பார்வையில் என்ன சொல்ல வேண்டும் என்ற கேள்வி இருப்பதாக யூகம் செய்தான் சக்தி. இங்கே வருவதற்கு முன் என்ன சொல்லி அனுப்பினார்கள்? கூர்மையான பார்வையை செலுத்தியவாறே கேட்டான் சக்தி. சற்று நேரம் யோசித்தவள் மிரண்ட விழிகளுடன், நீங்கள் சொல்கிறபடி கேட்டு நடக்க வேண்டும் என்று சொன்னார்கள். முதன் முறையாக முழுமையாக ஒரு வாக்கியத்தை மொழிந்தாள் ரேவதி.
சரி ரேவதி, அப்போ நீ கட்டிலில் தூங்கு. நாளை காலை யாராவது கேட்டால் நான் சொல்கிறபடி நடந்ததாக மட்டும் சொல். காலையில் சென்னைக்கு திரும்ப வேண்டும் என்று ஆலோசனை சொன்ன சக்தி ஏதோ புத்தகத்தை திறந்தபடி, கொஞ்ச நேரம் லைட் இருக்கட்டுமா ரேவதி, தூங்குவதற்கு தொந்தரவாக இருந்தால் மட்டும் சொல்கிறாயா என்று கெஞ்சும் குரலில் வினவினான். அவனது கேள்வி ரேவதிக்கு உண்மையிலேயே வியப்பை தந்தாலும் உங்கள் இஷ்டம் என்பதோடு முடித்தாள் ரேவதி. இப்படி நீ உங்கள் இஷ்டம் உங்கள் இஷ்டம் என்று சொல்லிக் கொண்டிருப்பதுதான் எனக்கு கஷ்டம். முகத்திலும் பார்வையிலும் உணர்ச்சி இல்லை. பேச்சை வைத்து கூட மனதில் உள்ளதை புரிந்து கொள்ள முடியவில்லை என்று மெல்ல முனகிக் கொண்டு புத்தகத்தில் ஆழ்ந்தான் சக்திவேல். கை மட்டும்தான் புத்தகத்தில் இருந்தது. ஆனால் கவனம் முழுவதும் திசை திரும்பிய வாழ்க்கையை பற்றியே சுழன்று கொண்டிருந்தது. சிறிது நேரம் யோசனை செய்து கொண்டிருந்த சக்தி ரேவதி என்று அழைப்பு விடுக்க ரேவதி எழுந்து உட்கார்ந்தபடி ம் என்று கண்களை விரித்து கேட்டாள். அவளது நடவடிக்கைகள் சின்ன குழந்தையை நினைவுபடுத்த ரிலாக்ஸ் என்று சொல்லிவிட்டு தயங்கியபடி, இல்லை ரேவதி, யாராவது கேட்டால் நீ ஒன்றும் சொல்ல வேண்டாம், எப்பொழுதும் இருப்பது போலவே இரு, அதாவது உணர்ச்சி துளைத்த முகத்துடன் என்று சேர்த்து சொன்னான். அவன் அப்படி சொன்னதும் ரேவதியின் முகத்தில் அடிபட்ட குழந்தையின் சாயல் தோன்றி மறைந்தது. அப்படி இருப்பது எனக்கு ஒன்றும் உவப்பாக இல்லை, ஆனால் அதுவே பழகியும் விட்டது என நினைத்து கொண்டாள் ரேவதி. படுக்கையில் ஒரு கழித்து சக்திக்கு முதுகை காட்டி படுத்திருந்த ரேவதிக்கு மூடியிருந்த கண்களின் வழியே கண்ணீர் வழிந்தது. தன் வாழ்வு இப்படித்தான் காற்றில் பறக்கும் காகிதம் போல் இருக்குமா? யார் எங்கே போக சொன்னாலும் போய் வர சொன்னாலும் வந்து, கடவுளே என்று தனது வாழ்வை நினைத்து வருத்தம் வந்தது. இருவரின் மனதிலும் வெவ்வேறு வகையான உணர்ச்சிகள் இருந்ததால் உறங்காமலேயே அன்றைய இரவு விடிந்தது. காலையில் குளித்து முடித்து வெளியே வந்த ரேவதியை பார்த்த தனத்திற்கும் சுசிலாவிற்கும் மனதில் மகிழ்ச்சி பொங்கியது. அவர்களுக்கு எங்கே தெரிய போகிறது அந்த கண்களில் தெரியும் தூக்கமின்மையின் காரணம் இரவெல்லாம் அழுததால் வந்தது என்று. வாமா வந்து குளிச்சுட்டு சுவாமி விளக்கேத்து என்றபடி வாயெல்லாம் பல்லாக வந்தார் தனம். அன்றாட பணிகளை முடித்ததும், இந்தா ரேவதி, இந்த காஃபியை கொண்டு போய் மாப்பிள்ளைக்கு கொடுத்துட்டு அவரை ரெடி பண்ணு, வெள்ளனையே சென்னைக்கு போகணும் என்று சொல்லிட்டு இருந்தார் என்று டம்ளரை ரேவதியிடம் கொடுத்தனுப்பினார் தனம். ரேவதிக்கு தயக்கம் மேலிட மெல்ல சத்தம் செய்யாமல் படுக்கை அறைக்கு சென்று சக்தியை எழுப்ப சென்றாள். சக்தி இன்னமும் ஆழ்ந்த தூக்கத்தில் இருப்பதை பார்த்தவள் தயங்கியபடியே அவன் அருகில் சென்று, தூங்கும் போதுதான் ஒருவனின் சுயரூபம் தெரியும் என்று சொல்வார்களே, இவர் அடிப்படையில் எப்படிப்பட்டவர் என்று நினைத்தவாறே அவன் முகம் நோக்கி குனிந்தாள்.
அலையலையாய் அவளின் கேச சுருள்கள் நெற்றியில் படிந்திருக்க கண்டு தன்னையும் மீறி அதை ஒதுக்க அவளின் கரம் நீண்டது. சக்தி அந்த நேரம் பார்த்து துயில் கலைந்து மெல்ல கண்முழித்தான். அன்றலர்ந்த மலர் போல் ரேவதியின் முகம் மிக அருகில் தெரிய ஒரு நிமிடம் அவனுக்கு தான் எங்கே இருக்கிறோம் என்றே மறந்து போனது. முதன்முறையாக ரேவதியின் முகத்தை இத்தனை அருகில் பார்த்தவன் அதிலிருந்து விழிகளை அகற்ற முடியாமல் அணு அணுவாய் ரசிக்க ஆரம்பித்தான். பிறை நெற்றி, வில்லாக வளைந்த புருவங்கள், செவ்வரியோடிய அகன்ற கண்கள், கூரான நாசி என ஒவ்வொன்றாக பார்த்து கொண்டே வந்தவனது விழிகள் கடைசியாக அவளின் உதட்டில் வந்து நின்றது. திரும்ப மெல்ல அவளின் கண்ணோடு கண் பார்த்தபடியே சில வினாடிகள் செல்ல மாதவனின் சித்தி என்ற அழைப்பு வெளியில் கேட்கவும் இருவரும் சட்டென பார்வையை அகற்றி கொண்டனர். பதட்டத்தில் கையில் இருந்த டம்ளரை ரேவதி தவறவிட சூடான காஃபி அபிஷேகம் சக்திக்கு நடந்தது. அவசரமாக எழுந்தவனிடம் கண்ணில் நீர் கோர்க்க சாரி என்று ரேவதி சொல்லவும் சக்திக்கு பரிதாபமாக இருந்தது. குற்ற உணர்வில் ரேவதி தலையை குனிந்து கொண்டு நிற்க ரிலாக்ஸ் ரேவதி என்று தேற்றிவிட்டு கீழே குனிந்து டம்ளரை எடுத்தான் சக்தி. சக்தி கீழே குனிவதை பார்த்து நீங்கள் ஏன் அதையெல்லாம் செய்கிறீர்கள், நானே பார்த்துக்கிறேன் என்றபடி ரேவதி அவசரமாக குனியவும் டம்ளரை எடுத்துக்கொண்டு சக்தி நிமிரவும் சரியாக இருந்தது. அந்த தருணத்தில் இருவரது மண்டையும் லேசாக முட்டிக்கொள்ள ரேவதிக்கு பதட்டத்தில் முகமெல்லாம் சிவந்து முத்து முத்தாக வியர்த்தது. உதட்டை பற்களால் கடித்து கொண்டு ரொம்ப சாரி மா என்று மாமா என்று தொடங்கியதை முடிக்காமல் சொல்லிவிட்டு கண்ணீரை மறைக்க தலையை குனிந்து கொண்டாள் ரேவதி. அவள் இருந்த நிலையில் வாய்ப்பிருந்தால் தலையை பூமிக்குள் புதைத்து கொள்ள முடிந்திருந்தால் அதையும் செய்திருப்பாள். ரேவதியின் செய்கைகளை கூர்ந்து கவனித்த சக்தி தன்னையும் மீறி ரேவதியின் தாடையை பிடித்து நிமிர்த்தி, என்னை பார்த்தால் பயமாக இருக்கிறதா? என்னை பார்த்தால் கோபமாக இருக்கிறதா? திட்டணும் போல இருக்கிறதா? அடிக்கணும் போல இருக்கிறதா என்று வரிசையாக கேள்விகளை அடுக்க ஒவ்வொரு கேள்விக்கும் தலையை இடமும் வலமுமாக அசைத்து மறுத்து கொண்டிருந்தாள் ரேவதி. அவளது அசைப்பிற்கு அழகாக காதில் மாட்டியிருந்த குட்டி ஜிமிக்கியும் ஆட சக்திக்கு ரசித்து கொண்டே இருக்கலாம் போல தோன்றியது. பெண்ணே, உயிரை வருடும் தென்றலாய் நீ வளைய வந்தாலும் என் இதயத்தில் ஏனோ சூறாவளி புயல் மையம் கொள்ளுதடி. இயற்கையின் நியதியாக புயலுக்கு பின் அமைதி கிடைக்க இந்த சூறாவளி தொலைத்த என் வாழ்வை மீட்குமா அல்லது புயலின் வீச்சு என்னை வேரோடு சாய்க்குமா என்று மனதில் எண்ணிக்கொண்டிருக்க வெளியில் மாதவனின் குரல், நான் சித்திக்கிட்ட போகணும் பாட்டி, சித்தி எங்கே என்று ஊரை கூட்டிக் கொண்டிருக்கவும் சக்தி சுயநினைவு திரும்பி கைகளை ரேவதியிடமிருந்து விலக்கிக் கொண்டு நகர்ந்தான்.
சிலையென உறைந்து நின்ற ரேவதி சுற்றிலும் பார்த்துவிட்டு சக்தி இல்லை என்பதை உறுதி செய்த பின் தனது தாடையை பிடித்து ஆட்டி ரிலாக்ஸ் ரேவதி என்று சொல்லி பார்த்துவிட்டு புன்னகைத்து கொண்டாள். கைகளில் இன்னமும் லேசாக நடுக்கம் இருந்தாலும் சக்தியின் பார்வை தனக்குள் ஊடுருவியது ஏதோ மாற்றத்தை ஏற்படுத்தியது போல் உணர்ந்தாள் ரேவதி. மாற்றத்தை பற்றி உணர்ந்தாலும் வெகுநேரம் அந்த உணர்வை பற்றி ஆராயாமல் சிறு புன்னகையுடன் மற்ற வேலைகளை கவனிக்க ஆரம்பித்தாள். சக்தியும் ரேவதியும் சுசிலா மற்றும் வேலாயுதத்துடன் அவசரமாக சென்னைக்கு விடை பெற்று கிளம்பினர். அமெரிக்கா கிளம்பும் வரையில் சென்னையில் பெரியப்பா சண்முகம் வீட்டில் தங்குவதாக இருந்தது. சென்னைக்கு சென்று விசா மற்றும் டிக்கெட் தொடர்பான வேலைகளை முடிக்கும் வரையில் இருவருமே எந்தவிதமான கவலைகளும் இல்லாமல் இருந்தனர். வீட்டிற்கு வந்த பின்னர் கொஞ்ச நேரம் சுசிலா தன் மருமகளுடன் பேசிக் கொண்டிருந்தார். ரேவதிக்கு சுசிலாவின் பிரியம் மனதுக்கு ஆறுதலாக இருந்தது. அவளால் தாயின் பாசத்தை உணர முடிந்தது. அதனால் மாமியாரிடம் தயக்கமில்லாமல் உரையாடினாள் ரேவதி. ரேவதி, சக்தி ஒரே பையனாகவே வளர்ந்திருக்கான். சில சமயம் அவங்க அப்பா மாதிரி பயங்கர கோபம் வரும். ஆனால் ரொம்ப பாசமா இருப்பான். இதை தவிர என் பையனை எந்த குறையும் சொல்ல முடியாதுமா என்று மருமகளிடம் மகனை பற்றி சொன்னார். சரிம்மா, புரிஞ்சு நடந்துக்கிறேன். நீ புரிஞ்சு நடந்துக்கணும் என்பதற்காக சொல்லல ரேவதி, அவனோட குணம் உனக்கு தெரிவதற்காகத்தான் சொன்னேன். உன் பொறுமைதான் சின்ன வயதிலிருந்தே எனக்கு தெரியுமே என மருமகளுக்கு விளக்கம் சொன்னார் சுசீலா. கொஞ்ச நேரம் டிவி பார்த்து கொண்டிருந்த சக்திக்கு மாமியாரும் மருமகளும் வெகுநேரம் அரட்டை அடித்துக் கொண்டிருப்பது உறுத்தவே அவர்கள் இருவரும் பேசிக் கொண்டிருந்த அறைக்கு வந்தான். என்னம்மா, ரேவதியிடம் என்னை பற்றி ஏதாவது சொல்லி பயமுறுத்துறீங்களா? ஆராய்ச்சி பார்வையை வெளிக்காட்டாதவாறு இருவரையும் நோட்டம் விட்டான் சக்தி. அதெல்லாம் இல்லப்பா, ரேவதியுடன் திருமணத்திற்கு பிறகு சரியாக பேசவே முடியவில்லை, அதனால்தான். மகனது கிண்டலை கூட உணராமல் பதில் தந்தார் சுசீலா. உங்கள் மருமகளிடம் பேசிக்கிட்டே இருக்கணும் என்றால் 2 நாள் உங்க கூடவே வச்சுக்கோங்க, நான் சண்டைக்கு வரமாட்டேமா என்று சக்தியின் பேச்சு தாயாரை கலவரப்படுத்துகிறது என்று தெரியாமல் வெண்பற்கள் தெரிய சிரித்தான் சக்தி. நாளைக்கு திருத்தணி போகணும். நாளை மறுநாள் உங்களுக்கு தேவையானதை எடுத்து வைப்பதற்கு சரியாக இருக்கும். இதில் ரேவதியுடன் எங்கே பேசுவது சக்தி? மகனிடமிருந்து வார்த்தைகளை பிடுங்குவதற்காக பேச்சை வளர்த்தார் சுசீலா. நான் வேண்டுமானால் அமெரிக்காவிற்கு தனியாக திரும்பவா? 3 அல்லது 4 மாதத்தில் வந்து விடுவேன். அத்தனை காலம் போதுமா அல்லது என்று இழுக்கவும் தனது முட்டாள்தனத்தை உணர்ந்து, நீங்கள் எங்கள் கூட வருகிறீர்களாமா? உங்கள் மருமகள் என்று சொல்ல வந்ததை பாதியில் நிறுத்திவிட்டு, என் மனைவிக்கும் பேச்சு துணைக்கு ஆள் இருக்கும், உங்களுக்கும் மனக்குறை இல்லாமல் இருக்கும், சரிதானே ரேவதி என்று ரேவதியின் கரங்களை பற்றி சிறிது தடுமாற்றத்துடன் வெண்டை விரல்களை பிடித்தபடி கேட்கவும் லேசாக சுசீலாவிற்கு கலவரம் குறைந்தது.
சரிம்மா, உங்களிடம் பேசிக் கொண்டிருந்ததில் சாப்பிட அழைக்க மறந்தே விட்டேன். சாப்பிட போகலாமா என்று பேச்சையும் மாற்றினான் சக்தி. நீ போய் பெரியப்பாவையும் அப்பாவையும் கூப்பிடு சக்தி, இருவரும் வெளியே தோட்டத்தில் இருக்கிறார்கள் என்று சுசீலா சொன்ன பொழுது வேறு வழியில்லாமல் அந்த இடத்தை விட்டு நகர்ந்தான் சக்தி. ச்ச, அவர்கள் இருவரும் தனியாக பேசிக் கொண்டிருந்தால் எந்த பிரச்சனையும் இருந்திருக்காது. தேவையில்லாமல் நடுவில் புகுந்து சந்தேகத்தை கிளப்பிட்டேன் என்று முனகியபடி மண்டையில் கொட்டி கொண்டான் சக்தி. மகனுடைய தலை மறைந்ததற்கு பிறகு, என்னம்மா ரேவதி, நீ சந்தோஷமாகத்தானே இருக்கிறாய் என்று கலக்கம் நிறைந்த கண்களுடன் வினவினார் சுசீலா. ரேவதிக்கு சக்தியின் குறிப்பு நினைவில் வர எந்தவித உணர்ச்சியும் வெளிக்காட்டாமல் ஆமாம் அம்மா என்று தலையை குனிந்து கொண்டாள் ரேவதி. மருமகள் நாணத்தில்தான் தலையை கவிழ்ந்து கொள்வதாக தப்பாக கணித்தார் சுசீலா. வேறெதுவும் பேசாமல் உணவருந்தும் அறைக்கு வர அங்கிருந்த சக்தி இருவரின் முகத்தையும் பட்டும் படாமலும் ஆராய்ந்தான். எப்பொழுதும் போல் ரேவதியின் முகத்திலிருந்து எதையும் அறிந்து கொள்ள முடியவில்லை என்றாலும் தாயின் முகத்தில் இருந்த தெளிவு சக்திக்கு கொஞ்சம் நிம்மதி தந்தது. அந்த சம்பவத்திற்கு பின் மற்றவர்கள் முன்னிலையில் ரேவதியுடன் சர்வ ஜாக்கிரதையாக நடந்து கொண்டான் சக்தி. திருத்தணிக்கு சென்று முருகனை குடும்பத்தினருடன் பிரார்த்தனை செய்தனர். அதற்கடுத்த நாள் கிளம்புவதற்கான ஏற்பாடுகளில் ஈடுபட்டிருந்தனர். அந்த 2 நாட்களில் வேலாயுதம் சக்தியின் விஷயத்தில் ஏதாவது தலையிட்டால் அந்த கோபம் ரேவதியின் மீது திரும்பியது. கோபத்தில் எதுவும் பேசாமல் ஒதுங்கினானே தவிர வார்த்தையில் கோபத்தை வெளிப்படுத்தவில்லை. ஆனால் அவனது பார்வையே ரேவதிக்கு கோபமாக இருக்கிறான் என்று உணர்த்தியது. கோபம் சற்று தணிந்ததற்கு பிறகு ரேவதியிடம் இயல்பாக இருந்தான். ரேவதிக்கு சக்தியின் குணம் விசித்திரமாய் இருந்தாலும் அவனது கோபத்தை பெரிதாக எடுத்துக்கொள்ள தோன்றவே இல்லை. சொல்லப்போனால் அவனது இயல்பு என்று எடுத்துக்கொண்டதால் அவளுக்கு அது ஒரு பொருட்டாகவே தோன்றவில்லை. ஆனால் 2 நாட்கள் வேலாயுதம் சொன்னது பெரிதாக பாதிக்கவில்லை என்றாலும் ஊருக்கு கிளம்பும் போது அவர் சொன்னதை சக்தியால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. விமான நிலையத்தில் சக்தியும் ரேவதியும் குடும்பத்தினரிடமிருந்து பிரியா விடைபெற்றுக் கொண்டிருந்தனர். போர்டிங் பாஸ் வாங்கி கொண்டு கிளம்புவதற்கு முன்னர் உணர்ச்சி பூர்வமாக விளங்கக்கூடிய சில மணித்துளிகளை செலவு செய்து கொண்டிருந்தனர். தாய் சுசிலாவிற்கு பேச முடியாமல் கண்கள் கலங்கி நிற்க ரேவதியின் கைகளை பற்றி கொண்டு நின்றார். கடந்த 3 நாட்களில் வேலாயுதத்திற்கும் சக்திக்கும் இதுவரை ரேவதியின் முன்னிலையில் எந்த உரசலும் நடக்கவில்லை என்பது கடவுளுக்கே பொறுக்கவில்லை போலும்.
ரேவதி, அங்கே கெவுன் போட்ட வெள்ளைக்காரி யார் கூடவாவது சக்தி ஆட்டம் போட்டால் என்கிட்ட சொல்லு, நான் பார்த்துக்கிறேன் என்று சொல்லிவிட்டு வெடிசிரிப்பு சிரித்தார் வேலாயுதம். வேலாயுதத்தின் குரலில் சுற்றியிருந்தவர்களின் கவனம் கூட சில நொடிகள் இவர்களின் மீது திரும்பியது. வேலாயுதத்தின் குரலில் தெரிந்த கிண்டல் ரேவதிக்கு சிரிப்பை மூட்ட, அதை அடக்கும் விதமாக கைகளை வாயில் வைத்து கட்டுப்படுத்தியதையும் மீறி அவளது தோள் நகைப்பில் லேசாக குலுங்கியது. ஆனால் சக்திக்கு சுற்றியிருந்தவர்களின் கவனம் சிதறியது வருத்தம் தந்தாலும் ரேவதியின் சிரிப்பு அவனது கோபத்தை தூண்டியது. மகாராணிக்கு நான் ஏதாவது சொன்னால் மட்டும் கண்ணில் பொசுக் பொசுக்கென்று கண்ணீர் வருது, அப்பா சொன்னால் மட்டும் சிரிப்பு பொங்கி வருதோ என்று மனதில் குமுறிவிட்டு ரேவதியை ஓரக்கண்ணால் பார்த்தபடி தந்தையிடம் ஜாடையாக பேசினான். அம்மா, அப்பா கெவுன்காரி யாரையாவது பார்த்தால் அவங்களுடன் சேர்ந்து ஆட்டம் போடுவாராமா? இந்த மாதிரி நடந்தால் உங்க மாமனார் கிட்ட போய் சொல்லுவீங்களோ? கடினமான குரலில் சக்தி சொன்னதை பார்த்தவுடன் ரேவதியின் சிரிப்பு நின்றது. சுசிலாவின் கலக்கம் அதிகமானது. வேலாயுதத்திற்கு மட்டும் லேசாக மனதில் உறுத்தினாலும் மகனது கோபத்தை மீண்டும் தூண்டுவதிலேயே குறியாக இருந்தார். என் மாமனாரிடம் ஒரு நாளும் சுசி கண்ணை கசக்கிட்டு போய் நின்றது கிடையாது. அதே மாதிரி நீயும் கல்யாணம் பண்ணிக்கிட்டா மட்டும் பத்தாது, ரேவதியை வச்சு ஒழுங்கா குடும்பம் நடத்தணும். என் மருமக கண்ணை கசக்கிட்டு வந்து ராஜன் வீட்டில் என் மானத்தை வாங்குற மாதிரி பண்ணுன அப்புறம் பாரு என்று பெரிதாக சட்டம் பேசிக் கொண்டிருந்தார் வேலாயுதம். தந்தையும் மகனை பேரை சொல்லி அழைக்கவில்லை, மகனும் தந்தையை அப்பா என்று கூப்பிடவில்லை. இருவருக்கும் பொதுவாக நடந்து கொண்டிருந்த சொற்போரில் சுசீலாவும் ரேவதியும் பார்வையாளர்களாக இருந்தார்கள். தந்தைக்கும் மகனுக்கும் இடையில் சமீப காலமாக நடக்கும் சண்டையை பார்த்து பழகிய சுசிலாவிற்கு இந்த விவாதம் 100ல் 1 என்ற உணர்வை ஏற்படுத்த, ரேவதிக்கு தன்னால் தான் சண்டை என்ற எண்ணம் தோன்றி தவிப்பை ஏற்படுத்தியது. ஏற்கனவே பற்றியிருந்த சுசீலாவின் கரங்களை அழுந்த பற்றி கொண்டு நின்று கொண்டிருந்தாள் ரேவதி. அப்பாவின் பேச்சு மனதில் இருந்த காயத்தை அதிகப்படுத்த, இதையெல்லாம் நீங்க முதலிலேயே யோசிச்சிருக்கணும். இப்போ வந்து குத்துதே குடையுதேனா? திருமணம் முடிக்கும் வரையில் தான் உங்க கட்டுப்பாடு. இனிமேலும் நீங்க சொல்றபடி செய்ய வேண்டும் என்ற கட்டாயம் எனக்கில்லை. என் இஷ்டப்படிதான் நடப்பேன் என்று எங்கேயோ வெறித்தபடி சொன்னான் சக்திவேல். என்னடா என்று தொடங்கியவரை, அப்பா எனக்காக இந்த பிரச்சனையை வளர்க்காதீர்கள் என்று கண்கள் லேசாக கலங்க கையெடுத்து கும்பிட்டபடி ரேவதி கெஞ்சவும் பேச்சை முடிக்காமல் மௌனமானார் வேலாயுதம். ரேவதிக்கு தன்னால் தொடங்கிய பிரச்சனை தன்னாலேயே முடியட்டும் என்ற எண்ணம். ஆனால் சக்திக்கு ரேவதியின் செயல் சுத்தமாக பிடிக்கவில்லை. மருமகளுக்காக உன்னை விடுகிறேன் என்பது போன்ற முறைப்பை மட்டும் மகனிடம் வீசினார். தந்தையின் பார்வையை உள்வாங்கிய சக்திக்கு ரேவதியின் மேல் ஆத்திரம் பொங்கியது.
தந்தைக்கும் மகனுக்கும் இடையில் 1008 பிரச்சனை வரலாம். இவள் எதற்கு தலையிட வேண்டும்? அம்மாவும் பக்கத்தில் தானே இருக்கிறார்கள். அம்மா ஏதாவது ஒரு வார்த்தை பேசினார்களா? இவளுக்கு மட்டும் என்ன வந்தது? கட்டிய புருஷன் நான் கூட இருக்கும்போது மாமனாரிடம் எதற்கு கையெடுத்து கும்பிட வேண்டும்? அவருக்கும் பெத்து வளர்த்த மகன் சொல்லி கேட்கிறதை விட நேத்தைக்கு வீட்டுக்கு வந்த மருமகள் சொல்றதுதான் வேதமாயிருக்கு. நான் அவரை பேசும்போது மட்டும் மகாராணிக்கு கண்ணீர் வருது. அவர் என்னை பேசும்போது குலுங்கி குலுங்கி சிரிப்பு. என் கோபத்தை எல்லாம் இவளிடம் காண்பிக்காமல் இருப்பதால் தான் துளிர் விட்டு போச்சு. இப்படியாக எண்ணியவன் பெற்றோர்களிடம் விடை பெற்று கொண்டு கிளம்பினான். அதற்கு பிறகு ரேவதியிடம் இவனாக பேசவில்லை. அவளாக ஏதாவது கேட்டாலும் எரிச்சலை காண்பித்தான். எப்பொழுதும் சக்தியின் கோபத்தை அறிந்து விலகும் ரேவதி ஏர்போர்ட்டில் நடந்த நிகழ்வின் காரணமாக குற்ற உணர்வில் கணவனிடம் எதையாவது பேசி கோபத்தை குறைப்பதற்கான வழியில் இறங்கினாள். இருவரது நினைவலைகளும் நிகழ்காலத்திற்கு திரும்ப கனமான மனதுடன் விமானத்தில் அறிவித்துக் கொண்டிருந்த அறிவிப்பை கேட்டனர். விமானம் இன்னும் 1 மணி நேரத்தில் ஜெர்மனியில் தரையிறங்கும் என்று தெரிவிக்க விமான பணிப்பெண் தூக்கத்தில் கலைந்த பயணிகளுக்கு சுடுதண்ணீரில் நனைத்த டிஷ்யூக்களை வழங்கிக் கொண்டிருந்தாள். அதில் ஒன்றை ரேவதிக்கு கொடுத்துவிட்டு தானும் முகத்தை துடைத்துக் கொண்டான் சக்தி. கணவன் துடைப்பதை பார்த்து அதே மாதிரியே செய்தவள் அமெரிக்கா செல்ல இன்னும் எவ்வளவு நேரமாகும் என்று கண்களை விரித்து வினவினாள் ரேவதி. கைக்கடிகாரத்தை பார்த்து கணக்கிட்டவன், ஜெர்மனிக்கு இன்னும் 1 மணி நேரத்தில் போய் சேருவோம். அங்கு 5 மணி நேரம் கழித்து புறப்பட்டு 10 மணி நேர பயணம் என்று மொட்டையாக அறிவித்தான் சக்திவேல். கிழிஞ்சது போ என்று மனதில் சொல்லிக்கொண்டு, என் மேல் இன்னும் கோபமா? சாரி, என் மேல இருக்கிற தப்பை சொல்லுங்க, திருத்திக்கிறேன். கிளம்பும் போது என்னால் தான் பிரச்சனை என்பதால் தான் அப்பாவிடம் பேசினேன். அதனால் தான் உங்களுக்கு கோபம்னு நினைக்கிறேன். உங்களை புரிஞ்சுக்காத நான் சரியான கோட்டி என்று தன்னையே நிந்தனை செய்து தலையில் லேசாக கொட்டிக்கொண்டாள் ரேவதி. ரேவதியின் செய்கை மீண்டும் சின்ன குழந்தையை நினைவுறுத்த, என்ன சொன்ன, கோட்டியா, அப்படின்னா என்று புரியாமல் கேட்ட சக்தியை வியப்பாக ஏறிட்டாள் ரேவதி. இது கூட தெரியாதா? கோட்டி என்றால் பைத்தியம் என்று அர்த்தம். இது என்ன பாசை? எந்த ஊர் பாசை? இது எங்க ஊர் தமிழ், திருநெல்வேலி தமிழாக்கும் என்று கண்ணில் பெருமையுடன் சொன்னாள் ரேவதி. நல்ல தமிழில் பேசினாலே விளங்காது, இதில் திருநெல்வேலி தமிழ் என்று முனகிவிட்டு பெருமூச்செறிந்தான் சக்தி. நான் சொன்னதற்கு எதுவுமே சொல்லலையே என்று சொன்ன ரேவதி சக்தி முழிப்பதை பார்த்து சாரி சொன்னேனே என்று நினைவூட்டினாள்.
கொஞ்சம் கோபம் குறைய டைம் ஆகலாம். ஆனால் இனிமேல் இப்படி நடக்காமல் பார்த்து கொள் ரேவதி. அப்பாவிடம் சொல்லியிருந்ததை என்னிடம் கூட சொல்லியிருக்கலாம் தானே என்று தனது ஆதங்கத்தை வெளிப்படுத்திய சக்தியிடம் ஆமோதித்து ஏற்றுக்கொண்டாள் ரேவதி. கிளம்பும் போது இருந்த எரிச்சலும் கோபமும் சற்று சமநிலைக்கு வந்திருக்க விமானமும் ஜெர்மனியில் தரையிறங்கியது. தொடரும். இப்பதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். நன்றி.